இந்த அகிலத்தில் வாழும் அனைத்து ஜீவராசிகளும் தன் திறனுக்கு ஒன்றிய செயல்களை செய்வதற்கே முற்படும். ஆசைகள் என்பது பொதுவாக ஆயிரக்கணக்கில், லட்சக்கணக்கில், ஏன் கோடிக்கணக்கில் கூட இருக்கலாம். ஆனால் தனது தனித்திறமை என்று ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் இருக்கத்தான் செய்யும். இந்த தனித்திறமையை கண்டறியும் ஜீவராசிகளே உத்தம ஜீவராசிகளாக இயற்கையின் கண்ணோட்டத்தில் காணப்படும். செயல்களுக்கேற்ற சொற்கள் வெளிப்படுவது என்பது இயற்கைதான். ஆனால் தன் திறனுக்கு ஏற்ற நற்செயலுக்கு ஒன்றிய சொற்கள் வெளிப்படுவதே நன்று. எந்தச் செயலை மானுடப் பிறவிகள் மேற்கொள்ளவிருக்கின்றனரோ அந்தச் செயலை ஒட்டின சிந்தனையை வளர்ப்பர். இந்த சிந்தனையானது பேச்சை உருவாக்கும். அதுவும் எவ்வாறு என்று கேட்டால் மனதளவிலான பேச்சு, உடலளவிலான பேச்சு, வெறும் வாயளவிலான பேச்சு, செயலளவிலான பேச்சு என சிந்தனையானது பேச்சை பல ரூபங்களில் உருவாக்கும். சிந்தனையானது எவ்வாறு இருக்கிறதோ அதை போன்றே பல வடிவங்களில் இருக்கும் பேச்சுக்கள் அமையும். எனவே நல் சிந்தனையை வளர்த்து கொண்டால் மனதளவிலான பேச்சு, உடலளவிலான பேச்சு என எல்லா வகையான பேச்சுகளும் நல்முறையில் வெளிப்படும். சிந்தனை உருவாக்கும் பேச்சுகளில் முதலில் மனதளவிலான பேச்சு என்று காணும் பொழுது எந்த செயலினை செய்வதற்கு மனமானது முற்படுகிறதோ அந்த செயலினை மனதளவில் முதலில் கற்பனை செய்து பார்க்கும். செயலானது எங்கு ஆரம்பித்து எந்த இடத்தில் நிகழ்ந்தேறிக்கொண்டே எந்த சணத்தில் முடிவு பெறும் என்பதை மனம் கற்பனை செய்யும். இதையே மனதளவிலான பேச்சு என்றும் மனதிற்குள்ளே வருங்கால செயலினை பற்றி கற்பனையானது பேசும். இந்த கற்பனையின் குரலை கேட்க கற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவதாக இருக்கும் உடலளவிலான பேச்சு என்று காணும் பொழுது மனம் நினைத்து நிறைவேற்ற நினைக்கும் செயலின் உடலானது தனது செய்கை மூலம் வெளிப்படுத்தி பார்க்கும். உதாரணத்திற்கு இரு சக்கர வாகனத்தை இயக்க வேண்டும் என்று ஒருவருக்கு மனமானது நினைக்கும் பொழுது மனதளவிலாக கற்பனை பேசும் பேச்சை கேட்டு உடல் தன்னுடைய பாகத்தை வைத்து சைகை வழியாக காற்றில் தான் மேற்கொள்ளவிருக்கும் செயலினை அசைத்து பார்க்கும். இல்லாத இருசக்கர வாகனத்தை இருப்பதாக நினைத்து கை மற்றும் கால்களானது வாகனம் நகர்வதற்கு தேவையான அசைவுகளை ஒன்றும் இல்லா வெற்றிடத்தில் அசைத்து பார்க்கும். வாயளவிலான பேச்சு என்று காணும் பொழுது மேற்கொள்ளவிருக்கும் தன் திறனுக்கு ஒன்றின செயலினை பற்றி வாய் வழியாக பேசுவது.
மேற்கொள்ளவிருக்கும் திறனுக்கு ஒன்றின செயலினை மனதளவில் பேசி பார்த்தும் உடலளவில் பேசி பார்த்தால் கூட இந்த வகையான பேச்சுக்கள் நல்பலனை வருங்காலத்தில் தந்தாலும் சரி, ஏமாற்றத்தை தந்தாலும் சரி, நன்மை தீமை ஆகிய இரண்டுமே செயலை மேற்கொள்ளவிருக்கும் மனதோடு சென்றுவிடும். ஆனால் வாயளவிலான பேச்சு என்பது சொன்ன சொல்படி செயலானது நிறைவேறினால்தான் நல்லது. ஆனால் சொன்ன சொற்படி செயலாகப்பட்டது நிறைவேறாமல் போனால் பிறகு அவமானம், துன்பம், இழப்பு என நிறைய தீமைகளானது வாயளவில் பேசிய நபரையும் சிறிய அளவு முதல் பெரிய அளவு வரை பாதிக்கும். தன்னை சுற்றி இருக்கும் நண்பர்களையும் பாதிக்க வாய்ப்பு அதிகம் உண்டு. உதாரணத்திற்கு மரத்தில் இருக்கும் ஒரு மாம்பழத்தை ஒரு நபர் தான் பறித்து பசியில் இருக்கும் நான் உண்பேன் என்று அருகில் இருக்கும் ஒரு நபரிடம் கூறிய பிறகு கூறியவாறு மாம்பழத்தை பறிக்க இயலாமல் போனால் இழப்பு என்பது மாம்பழத்தை பறித்து காண்பிப்பேன் என்று கூறிய நபருக்கு மட்டும்தான். ஆனால் இந்த இடத்தில் மாம்பழத்தை பறித்து பசியில் இருக்கும் தனது சக நண்பர்களின் பசியை போக்குவேன் என கூறிவிட்டு கூறியவாறு மாம்பழத்தை பறிக்காமல் போனால் இதனால் கிடைக்கும் என்று காத்து கொண்டிருந்த மாம்பழம் கிடைக்காமல் நண்பர்கள் பசியால் வாடிவிடுவர். எனவே செய்து காண்பிப்பேன் என்று ஒருவர் சங்கல்பம் மேற்கொண்டால் அதை நிச்சயம் செய்து முடிக்க முடியும் என்ற நம்பிக்கையானது இருந்தால் மட்டும்தான் மேற்கொள்ளவிருக்கும் செயலினை பேச்சு வழியாக கூறலாம். சில செயல்களை குறித்து முன்னதாகவே பேசினால் நினைத்த காரியம் நிறைவேறாது என்பது மூடத்தனம். நிறைவேறாத செயல் என்று தெரிந்தும் நிறைவேறும் என்று கூறித் திரிவதே ஓர் அறிவீனமான செயலாகும். நிறைவேறுமா அல்லது நிறைவேறாதா என்ற சந்தேகம் இருக்கும் பொழுது செயலானது நிறைவேறும் என்று பேசிக்கொண்டே இருப்பதும் முட்டாள்தனம்தான். தீர்க்க தரிசன ஆற்றல் கொண்ட மனமாகப்பட்டது இது போன்றதொரு முட்டாள்தனமான காரியத்தை செய்யாது. மாறாக நிறைவேறக்கூடியவற்றினை பற்றி மட்டுமே சிந்திக்கும், செயல்படும். ஒரு செயலை பற்றி பேசுவதை விட செயலினை பேச செய்வதே ஆகச் சிறந்த செயலாகும். செயலளவிலான பேச்சு என்று காணும் பொழுது மேற்கொண்ட செயலினை செய்யும் பொழுது ஒரு நபர் செயலே தன் திறனை பற்றியும் தனது தன்னம்பிக்கையை குறித்தும் தனது நல்நடத்தை என தன்னில் இருக்கும் திறமைகள் மற்றும் குணாம்சங்களை எடுத்து காட்டும் என்று கூறுவர். இவ்வாறு பல ரூபங்களில் இருக்கும் பேச்சுகளை நல் தெளிவான தீர்க்க தரிசன ஆற்றலே தெளிவாக கவனித்துக் கொள்ளும் என்று கூறினால் மிகையாகாது.